ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி நானும் நல்லா இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் எனக்கு வந்து என்னன்னு தெரியும். அதனால தான் நான் சொல்லி கேட்குறேன். ஏப்ரல் முப்பதாம் தேதி அட்சய திருதி வர இருக்கு இல்லையா, அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள், அப்போ தான் உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாத வளர்பிறையில் வரும் மூன்றாவது திதியை அட்சய திருதிய நாளாக கொண்டாடுறோம். அட்சய திருதி அப்படின்னா குறைவில்லாத பலன்களை தரக்கூடிய அற்புத நாள்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை வர இருக்குது. அட்சய திருதியை அன்னைக்கு என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே அட்சய திருதி அன்னைக்கு எந்தெந்த விஷயத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதிர்ஷ்டம், செல்வ வளம் பெருகும் அப்படின்னு நம்ம பார்த்து பார்த்து நிறைய பேர் வந்து ஆர்வம் காட்டுவாங்க. ஆனால் அந்த நல்ல நாளில் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறதையும் இதில் பார்க்கலாம். அட்சய திருதியை அப்படின்னாவே செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சியையும் மகாலட்சுமி வந்து வீட்டிற்கு வரவேற்கும் நாள்னு சொல்லுவாங்க. இது வந்து அளவில்லாத செல்வத்தை பெறுவதற்கான முக்கிய நாளாக இது சொல்லப்படுது. இந்த நாளில் மகாலட்சுமியையும் மகாவிஷ்ணுவையும் வழிபடுறது சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்பு. விரதம் இருந்து தான தர்மங்கள் செய்வதும், மந்திர ஜபம் செய்வதும், யாகங்கள் செய்வதும், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும், புதிய தொழில்கள் எது வேணாலும் துவங்குவதும், கிரகப்பிரவேசம் நடத்துறது, திருமணம் செய்கிறது, சுப நிகழ்ச்சிகள் உள்பட எல்லா எல்லா நிகழ்ச்சிகளும் நம்ம செய்யும் போது சிறப்பான பலன்களை தரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அட்சய திருதியை அப்படிங்கிறது பெண்களுக்கு ஏற்ற சிறப்பான நாள்னே சொல்லலாம். இந்த நாளில் தான் பெண்கள் தங்கள் கணவரோட அதிர்ஷ்டம், சிறப்பான வாழ்க்கைக்காக வேண்டிப்பாங்க. இந்த நல்ல நாளில் தான் திரௌபதி கிருஷ்ண பகவானை வேண்டிக்கிட்டு அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரத்தை பெற்று பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கும்போது அவர்களின் பசியை போக்கியதாக புராணங்களில் வந்து சொல்லப்படுது. இது வந்து பரசுராமனின் அவதார தினம் அப்படிங்கிறனாலையும் இது திருமால் வழிபாட்டிற்கு ஏற்ற சிறப்பான நாள்னு சொல்லலாம். அட்சய திருதியை நல்ல நாளில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னா ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குறதுனால வாழ்வில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் தங்கம் அப்படி இல்லைன்னா வெள்ளி அந்த மாதிரி ஆபரணங்கள் வாங்குறது ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அற்புதமான நாள் அப்படிங்கிறனால புதிய தொழில், வியாபாரம் இது எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். வாகனங்கள், வீடு இந்த மாதிரி புதிய சொத்துக்களையும் நம்ம வாங்கலாம். அட்சய திருதி அன்று ரியல் எஸ்டேட், வியாபாரம், புதிய முதலீடு செய்யலாம். இது வந்து அதிர்ஷ்டத்தை நமக்கு வந்து தேடித்தரும். இது எல்லாமே எல்லாராலையும் வாங்க முடியாது. இருக்கிறவங்க வாங்கிப்பாங்க. இல்லாதவங்க வந்து புதிய பொருட்கள் எதுவும் வாங்க முடியாதவங்க தெய்வ வழிபாடு, தியானம், மந்திர ஜபம், யாகம் இதெல்லாம் வந்து ஈடுபடலாம். இது நம்முடைய ஆன்மீக பலத்தை வந்து அதிகரிக்க செஞ்சு தெய்வ அருளை வந்து நமக்கு பெற்றுத்தரும்.
இந்த நாளில் மகாலட்சுமி அப்படி இல்லைன்னா பெருமாளுக்கும் பூண்டு மற்றும் வெங்காயம் சேர்க்காத சாத்வீகமான உணவுகளை மட்டுமே நெய்வேத்தியமாக படைச்சி நாமும் வந்து அதை சாப்பிடணும். அட்சய திருதியை அன்னைக்கு என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் தான் அட்சய திருதியை நாள். அதனால் இந்த நாளின் வீட்டில் எந்த ஒரு அறையையும் இருட்டாக இருக்கிற மாதிரி நம்ம வச்சுருக்கக்கூடாது. வீட்டில் உள்ள எல்லா அறைகளும் வெளிச்சம் நிறைந்ததாக இருக்கும்படி நம்ம பார்த்துக்கணும். அட்சய திருதியை வந்து அன்னைக்கு மகாலட்சுமியையும் விநாயகரையும் தனித்தனியாக வழிபடக்கூடாது. இந்த இரு தெய்வங்களையுமே ஒன்றாக சேர்த்து நம்ம அதை அந்த சிலையாக இருந்தாலும் சரி, படமாக இருந்தாலும் சரி, அது ஒன்றா சேர்த்து வழிபட்டோம் அப்படின்னா மட்டும்தான் செல்வ வளம் வந்து நமக்கு பெருகும். ஏதாவது வாங்கிறதுக்கு போயிட்டு வெளியில் போகிறோம் இல்லையா, அப்போ வெறும் கையோடு வீட்டுக்கு வந்து நம்ம திரும்பக்கூடாது. அதாவது தங்கம் வெள்ளி அந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் தான் வாங்க வாங்கணும் அப்படின்னு கிடையாது. வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்கள் ஏதாவது கூட நம்ம வாங்கிட்டு வரலாம். மகாலட்சுமி பிடித்த உப்பு, மஞ்சள் அந்த மாதிரி வாங்கலாம். சமையலுக்கு தேவையான அரிசி அந்த மாதிரி வாங்கலாம். வெல்லம், பச்சரிசி இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வரலாம். அதுவும் வந்து நமக்கு வந்து எப்போவுமே நம்மக்கிட்டேயே இருக்கும் அப்படிங்கிறத நினச்சிட்டு நம்ம அந்த மாதிரி பொருட்களையும் அட்சய திருதி அன்னைக்கு நம்ம வாங்கலாம். அட்சய திருதி அன்று கடன் வாங்கவோ கடன் திருப்பி கொடுக்கவோ கண்டிப்பாக செய்யக்கூடாது. அந்த நாளில் வந்து யார் வந்து நம்ம யாசகம் கேட்டாலும் காசோ இல்லைன்னா உணவோ தவறி கூட வந்து இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாது. அதாவது உணவு வந்து கண்டிப்பாக நம்ம தானம் செய்யணும். அந்த நாளில் வந்து யாரிடமும் கோபப்படவோ எதிர்மறையான சொற்களை பேசுவதோ கூடவே கூடாது. கண்டிப்பாக வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த நல்ல நாளில் வீண் செலவுகளை வந்து கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும். தங்கம் வெள்ளி வாங்குறவங்க வாங்கலாம். அது இல்லை அப்படின்னா வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்களும் சமையலுக்கு தேவையான ஒரு சில பொருட்களும் வந்து நம்ம வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த நல்ல நாளில் லக்ஷ்மி குபேரர் பூஜை செஞ்சோம் அப்படின்னா செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி இந்த நல்ல நாளில் முக்கியமாக வந்து கடன் வாங்கி நகை வாங்கக்கூடாது. வீட்டில் இருக்கும் நகைகளை வந்து அடமானமும் வைக்கக்கூடாது. பழைய நகை நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அதை மாற்றி புது நகையும் வந்து வாங்கக்கூடாது. நம்மக்கிட்ட காசு இருந்தால் மட்டும்தான் அன்றைக்கி புது நகையை மட்டும் வாங்கணும். அதே மாதிரி இந்த நல்ல நாளில் வந்து கசப்பான உணவு எதையுமே நம்ம சமைக்கக்கூடாது வீட்டில். அதாவது பாவக்காய், சுண்டைக்காய் இந்த மாதிரி வந்து எந்த ஒரு உணவையும் நம்ம சமைக்கக்கூடாது. இந்த அட்சய திருதியை நல்ல நாளில் வந்து யாரிடம் கோபப்படாமல் சண்டை போடாமல், அது வீட்லேயும் சரி, எந்த மற்ற இடத்த எல்லா இடத்துலையுமே சரி, அந்த நாள் வந்து மன நிம்மதியை மட்டும் கொடுக்கணுங்கிற மாதிரி அமைதியாக மட்டும் வந்து நம்ம வந்து கடைபிடிக்கணும். அட்சய திருதி அன்னைக்கு வீட்டில் வந்து நம்ம ஒட்டடை அடிக்கக்கூடாது. வீட்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணக்கூடாது. எல்லாமே முந்தின நாளே வந்து நம்ம பண்ணி வச்சுருக்கணும். அந்த நாளில் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. பூஜை பாத்திரங்கள் கழுவக்கூடாது. பூஜை அறையில் வந்து எதுவுமே க்ளீன் பண்ணக்கூடாது. இந்த செயல்கள்லாம் வந்து கொஞ்சம் நம்ம தவிர்த்து வச்சுக்கணும். இந்த நல்ல நாளில் வீட்லேயே எளிமையான முறையில் நம்ம மகாலட்சுமிக்கு கண்டிப்பாக பூஜை செய்யணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து செல்வ வளம் பெருகுங்கிறது ஐதீகம்.
ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அட்சய திருதி அன்னைக்கு வந்து விரதம் வந்து இருக்கிறதுக்கு தொடங்கலாம். அதாவது நம்ம இஷ்ட தெய்வத்துக்கோ இல்லை எந்த தெய்வத்துக்கு வேணாலும் நம்ம வந்து விரதம் இருக்க தொடங்கலாம். ஆனால் வி ஆனால் இந்த நாளில் வந்து விரதத்தை வந்து நிறைவு மட்டும் நம்ம செய்யக்கூடாது. விரதத்தை மட்டும் தொடங்க செய்யலாம், ஆனால் விரதத்தை மட்டும் நிறைவு செய்யக்கூடாது. பார்த்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து பார்த்து செஞ்சுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம பார்த்து பார்த்து செய்யும் போது இதுவே வந்து நமக்கு நல்லதாக அமையும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். இந்த அட்சய திருதி நாளில் வந்து காலையில் பூஜை பண்ணுற நல்ல நேரம் வந்து அஞ்சு நாற்பத்தி ஒன்று மணி முதல் பதினொன்று ஐம்பத்தஞ்சு மணி வரை பூஜை செய்கிறதுக்கு நல்ல நேரம். அதாவது தங்கம் வாங்க நல்ல நேரம் எப்போ அப்படின்னா ஏ ஏப்ரல் இருபத்தொம்போது மாலை முதல் ஏப்ரல் முப்பது மதியம் ரெண்டு பன்னெண்டு மணி வரை நல்ல நேரம் இருக்குது. இந்த நாளில் செய்யும் தானம் தர்மம் என்றைக்குமே வந்து பலன் தரும். தங்கம் வாங்கணும் அப்படின்னா வீட்டில் செல்வம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் இந்த நாளில் செய்யும் ஜெபம், யாகம், பித்ரு தர்ப்பணம், தானம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக செய்யணும். இப்படி செஞ்சோம் அப்படின்னா இன்றைய நாளில் வந்து நிறைய பலன்களை வந்து தரக்கூடும். இந்த செயலோட பலன் எப்போவுமே நம்ம கூடயும் இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து லக்ஷ்மி குபேரருக்கு பூஜை செய்யலாம். லக்ஷ்மி தேவி வழிபட்டோம் அப்படின்னா வீட்டில் செல்வம் பெருகும். இந்த வருஷம் அட்சய திருதியை அன்னைக்கு சோப யோகம் உள்ளது. இந்த வைசாக சுக்ல பக்ஷு திருதியை திதியில் வந்து பகல் பன்னிரெண்டு ரெண்டு மணி வரை இருக்கும். இது கூடவே சர்வார்த்த சித்தியோகமும் இருக்குது. இந்த யோகத்தில் லக்ஷ்மி நாராயண பூஜை செஞ்சோம் அப்படின்னா செல்வ வளம் அதிகம் பெருகும், லக்ஷ்மி தேவியோட அருளும் கிடைக்கும். இதில் வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சு நீங்கள் பலனடையலாம். லக்ஷ்மி குபேர பூஜை செய்யுங்க, ஏழைகளுக்கு வந்து தானம் செய்யலாம், புதிய தொழில் வந்து தொடங்கலாம், வீடு மனை எல்லாமே வாங்கலாம். தங்கம் வாங்கணும் அப்படின்னா வீட்டில் செல்வம் பெருகும். தங்கம் வாங்க முடியல அப்படின்னா வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்களும் சமையலுக்கு தேவையான அரிசி, உப்பு இந்த மாதிரியும் வாங்கி நம்ம மகிழ்ச்சி அடையலாம். அட்சய திருதியை வந்து ஒரு நல்ல நாள். இந்த நாளில் செய்யும் செயல்கள் நல்ல பலனை தரும். செய்யக்கூடாத தவறுகளும் வந்து நம்ம செய்யக்கூடாது. அது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ முடிகிற வரைக்கும் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். அதை நீங்கள் வந்து பின்பற்றி கடைபிடிக்க முடியும். எல்லாரும் வந்து இந்த நாளை வந்து சந்தோஷமாக கொண்டாடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்போ முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நல்ல வீடியோவில் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.